ஒரு சூப்பரான ஸ்பாஞ்சியான ரசகுல்லா தான் செய்ய போறோம். நம்ம ஒரு ரசகுல்லா கடையில வாங்கி சாப்பிட்டோம்னா மினிமம் அஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரைக்கும் விற்கும். அதுவும் அரை லிட்டர் பால்ல இருபது ரசகுல்லாக்கள் செய்ய போறோம். வீட்லயே செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்தியும் கூட. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுல நிறைய வகையான டிப்ஸுகளோட சேர்த்து சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு கடைசியாவும் நிறைய டிப்ஸுகள் சொல்லியிருக்கேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமா சூப்பரா செய்யலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்க் டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரோக்கியா மில்க் தான் எடுத்திருக்கேன். நீங்க எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபுல் கிரீம் மில்க்னு மட்டும் கேட்டு வாங்குங்க. அரை லிட்டர் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பால் காயட்டும். இன்னொரு பாத்திரத்துல வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டிக்கு மேலே காட்டன் துணி போட்டுக்கோங்க. நான் கர்ச்சீஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் நாட் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அரை லெமன் வந்து எடுத்துக்க போகிறோம். நார்மல் சைஸ் பழமாக எடுத்துக்கோங்க. அதில் விதைகளை நீக்கிருங்க. ஒரு விதை விழுந்தாலும் ரொம்ப கசப்பாக இருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அரை பழம் மட்டும்தான் பிழிஞ்சு விட போகிறோம். இப்போ பால் நல்லா பொங்கி வருது. ஸோ இது போல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நுரை எல்லாமே உள்ளே அடங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா இது போல் அந்த லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். நார்மலாக இது போல் பிழிகிறதுக்கு பதில் நீங்கள் இப்படி பிழிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒன்று ரெண்டு கொட்டைகள் இருந்தாலும் அதுலேயே வடிகட்டி போல் நின்றுடும். ஸோ இது போல் பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் இது போல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, எடுத்து பார்த்தோம்னா தண்ணி இன்னும் நல்லா வெள்ளை கலர்ல இருக்கு. இது போல இருந்தாலும் மறுபடியும் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லா தண்ணி தனியா பிரிஞ்சு வந்துருச்சு. வெள்ளை கலரே இல்லை, வெறும் தண்ணி டிரான்ஸ்பரண்ட் கலர்ல இருக்கு. அது போல இருக்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த காட்டன் துணின்னு சொன்னோம்ல, அதுல சேர்த்துக்கலாம். ஒரு சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு தடவை இது போல நல்லா கழுவிடுங்க. ஒரு ரன்னிங் வாட்டர்ல சேர்த்து அலசுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணேன். கீழே வந்து ஜல்லடை இருக்கிறதுனால அது வந்து கீழே விழுகாது. நாட் போட்டு விட்டுருக்கேன்ல, அதாவது முடிச்ச மாதிரி போட்டு விட்டுருக்கேன் அந்த கர்ச்சீஃப்ல. அதனால நமக்கு வந்து நல்லா குழி மாதிரி கிடைக்குது. ஸோ இது போல அப்பப்போ எடுத்துட்டு எடுத்துட்டு பிழியறதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, இது போல தண்ணியை ஒரு பக்கம் விட்டுட்டு நல்லா ஸ்பூன்ல நல்லா கிளறி விடுங்க. அப்பதான் அந்த எலுமிச்சம்பழத்துல உள்ள புளிப்பு எல்லாமே நமக்கு வெளியே போகும். செஞ்சுட்டு செஞ்சுட்டு இப்படி பிழிஞ்சு விட்டுருங்க. லேசா பிழிஞ்சு பிழிஞ்சு மறுபடியும் மறுபடியும் செஞ்சு ஒரு மூணு தடவை நல்லா பண்ணீங்கன்னா அந்த புளிப்பு சுவை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா இந்த துணியை இது போல நல்லா டைட்டாவே வச்சுட்டு மேல ஒரு வெயிட் வச்சு விட்டுருங்க. நான் சும்மா பருப்பு மத்து வச்சிருக்கேன். நீங்க எந்த வெயிட் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ அந்த முடிச்சுகளை நல்லா கழட்டிட்டு பார்க்கும்போது நல்லா சூப்பரா தண்ணி இல்லாம வந்திருக்கு. துணியில ஒட்டியிருக்க எல்லாத்தையுமே இது போல லேசா தள்ளி விடுங்க. லைட்டா அழுத்துனீங்கனாலும் துணியிலேயே ஒட்டிக்கும்.
இப்போ உதுத்து பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா குருணை குருமையா நல்லா சாஃப்டா கிடைச்சிருக்கு. இப்போ இந்த கையை வச்சு, அதாவது கையில இந்த பகுதியை வச்சு இது போல அழுத்தி தேய்ச்சிக்க போறோம். விரல்ல பண்ணக்கூடாது. இது நல்லா டிசைன் தட்டுங்கிறதுனால இப்படி அழுத்துறதுக்கு ஈஸியா இருக்குங்கிறதுனால அந்த டிசைன் தட்டா நான் எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் தட்டு கூட எடுத்துக்கலாம். பெருசா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் தேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இது போல நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா சாஃப்டான ஒரு மாவு போல இருக்கணும். கொஞ்சம் கூட குருணை இருக்கவே கூடாது, இல்லைன்னா உடஞ்சு போயிடும். இது போல எடுத்து எடுத்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா நசுக்கி விட்டு பிசைவோம்னு சொல்லுவோம்ல, அது போல பிசையணும். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இது போல பிசையறதுக்கு. நல்லா சாஃப்டா பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் இது போல உருட்டிக்கோங்க. இது பாருங்க, இந்த மாவு இப்படி வைக்கும்போது நல்லா உப்பி வர்றது உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? அந்த அளவுக்கு சாஃப்டா உருட்டிருக்கோம். இப்போ இதை இது போல சின்ன சின்ன உருண்டைகளா எடுத்துக்கலாம். ஈவனான சைஸ்ல கிடைக்கணுங்கிறதுக்காக முன்னாடியே இது போல சின்ன சின்னதா பிச்சு போட்டுருங்க. இதை விரல்லையே நல்லா இது போல அழுத்தி விட்டுருங்க. நல்லா அழுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா உள்ளங்கையில வச்சு உள்ளங்கையிலையும் நல்லா அழுத்தி விட்டு உருட்டணும். அப்புறம் மேலாப்புல உருட்டணும். மறுபடியும் அழுத்தி விட்டு நல்லா உருட்டணும். இது போல கீறல் இல்லாத அளவுக்கு நல்லா ஷைனிங் ஆகுற அளவுக்கு பால் போல கிடைக்கிற அளவுக்கு உருட்டிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க. அப்பதான் ரசகுல்லா உடையாம சூப்பரா வரும். பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு. இது போல எல்லா உருண்டைகளையுமே நீங்க பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க எத்தனை உருண்டைகள் வந்திருக்குன்னு. மொத்தம் இருபது உருண்டைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அரை லிட்டர் பால்ல இருபது ரசகுல்லாக்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்ல ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல அந்த சர்க்கரையை போட்டுருங்க. இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்க எந்த கிண்ணத்துல வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. எதுல அளக்குறீங்களோ அதே அளவுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ஜீனி, மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஜீனி நல்லா கரைச்சி விட்டுருங்க. கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஆவி வருது. அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ரசகுல்லாக்களை சேர்க்கணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது போல சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டைகளையும் தனித்தனியாக போட்டு விடுங்க. பவுல் வந்து கொஞ்சம் அகலமாக எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வடச்சட்டியில கூட வைக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இது போல வேக விட்டுறலாம். பாருங்க, சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கு. ஏற்கனவே எந்த சைஸ்ல உருட்டணும்னு பார்த்தீங்க இல்லையா, அதை விட டபுள் ஆகி வரும். ஸோ பாத்திரம் பெருசாக எடுத்துக்கோங்க. அகலமாகவும் உயரமாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது மாதிரி பொங்கி வரும்போது வெளியில தண்ணி வராத அளவுக்கு நீங்க பெரிய சைஸ் பாத்திரமா எடுத்துக்கோங்க. பெரிய வடைச்சட்டி இருந்தா கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்தாச்சு. பத்து நிமிஷம் கழிச்சு ஏற்கனவே வெந்துட்டு இருக்க சைடை வந்து மாத்தி போடணும். லைட்டா திருப்பி விடுங்க. இது போல உங்களுக்கு பார்த்தா தெரியும் முன்னாடி வெந்த பகுதியும் மேலே இருக்கிற பகுதியும். ஸோ இது போல திருப்பி விட்டுக்கலாம்.
ஒவ்வொன்றா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி விடுங்க. நான் சைட்ல இருந்து தான் தள்ளி விடுறேன் பாருங்க, ஏன்னா அது மேலே பட்டுருச்சுன்னா உடஞ்சி போயிடும். ஸோ சைட்ல இருந்து தள்ளி விடணும். ஸோ பெரிய பாத்திரமா எடுத்துக்கோங்க, அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. இது தட்டையா இருந்தனால எனக்கு தட்டை தட்டையா கிடைச்சிருந்தது. நீங்க உருண்டையா, அதாவது வடச்சட்டி மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லா உருளையா கிடைக்கும். இப்போ கொதிக்குது. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக விட போறோம். ஏற்கனவே பத்து நிமிஷம் வச்சிருந்தோம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஸ்டீம்ல வச்சுக்கோங்க. தீ மீடியமாவே இருக்கட்டும். இங்க பாருங்க, இது போல பொங்கி வரணும் நல்லா. அந்த நுரை வந்து மேலே வரைக்கும் பொங்கி வரும்போது தான் மேலே இருக்க அந்த ரசகுல்லாவோட எல்லாமே நல்லா வெந்து வரும். அதனால இது போல தான் செய்யணும். மூடி போடாம வேக விடாதீங்க, மேலெல்லாம் வேகாது. இது போல மூடி போட்டு வேக வைக்கும் போது மேலே வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. திறந்த உடனே அந்த நுரை எல்லாமே அடங்கிடுச்சு. அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம், திருப்பி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சிருக்கோம். மொத்தம் இருபது நிமிஷம் வேக வச்சிருக்கோம். அதிக ஸ்டீம்ல வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதும். சூப்பரா தயாராயிடுச்சு. இதுல உங்களுக்கு டிப்ஸ் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது அடுப்பை ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் எடுத்து கையில இது போல தேய்ச்சி பாருங்க. தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது போல இருக்கும், நல்லா ஸ்மூத்தா இருக்கும், ரொம்ப சில்கியா சாப்பிடுறதுக்கே நல்லா சாஃப்டா இருக்கும். அதை வந்து நம்ம எப்பவும் போல ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். உடனே நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பத்து நிமிஷம் ஃப்ரீசர்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். அதே நீங்க அந்த ஜூஸை வந்து ஸ்பூன்ல எடுத்து இது போல ஊத்தும் போது ஒரு சொட்டு நின்னு வந்தாலோ அல்லது கையில விரல்ல எடுத்து தேய்ச்சி பார்க்கும்போது பிசுக்கு பதமா இருந்தாலோ கடையில கிடைக்கிறது போல அப்படியே இருக்கும். அடுத்ததா ஒருவேளை இது போல தேய்ச்சி பார்க்கும்போது கையில ரொம்ப ஒட்டிட்டு ஒரு கம்பி பதமே வந்துருச்சு அப்படின்னா, கம்பி பதம்னா என்னன்னு நிறைய வீடியோக்கள்ல நான் சொல்லியிருக்கேன், நீங்க போய் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. கரண்டியில எடுத்து இப்படி ஊத்தி பார்க்கும்போது சொட்டுகள் வந்து நின்னு நின்னு வந்துச்சுனாலும் சரி, இல்ல கம்பி போல தொடர்ந்து இப்படி இப்படி வந்ததுனாலும் சரி, இல்ல ரெண்டு விரலுக்கு இடையில இப்படி எடுத்து பார்க்கும்போது அரை கம்பி பதம் ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துருச்சுனாலும் நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்க வேண்டாம், ஆற வச்சுட்டு அப்பவே சாப்பிட்டுருங்க. இல்லைன்னா அது கிறிஸ்டல் போல ஆயிடும், மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆயிடும். இது போல நாட்டு சர்க்கரையில எப்படி ரசகுல்லாக்கள் செய்யலாம்னு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன். யாருக்கெல்லாம் ரசகுல்லா பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.